வணக்கம் Maruthu உறவுகளே, நீங்கள் அளிக்கும் ஆதரவிற்கு நன்றி. சில தினம் முன்பு காசாவில் நடக்கும் அநீதிகளை கண்டித்து இஸ்ரேலுக்கு எதிராக திராவிட அடிமைகள் கூட்டம் போட்டனர். அதில் இஸ்ரேலை கண்டித்து பேசினார்கள் நடிகர் பிரகாஷ்ராஜ், அறிவால அடிமை நடிகர் சத்யராஜ் என்று தொடங்கி கட்டபஞ்சாயத்து கட்சி தலைவர் திருமாவளவன் வரை. நமக்கு எழும் சந்தேகம், காசாவில் இஸ்ரேல் செய்வது மோசமான விடயம்தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் உள்ளூரில் நடக்கும் நிகழ்வுகள் பற்றி இவர்களில் எவரேனும் ஒருவர் தங்களது கண்டனத்தை பதிவு செய்தார்களா? தங்கள் உரிமைக்காக போராடிய தூய்மை பணியாளர்களை காவல் நடு இரவில் அடித்து இழுத்து சென்றதை நாம் யாருமே மறந்து இருக்க மாட்டோம். அதை கண்டித்து இதில் எவரேனும் ஒருவர் பேசி இருந்தால் கூட நாம் இவர்களை மானுடம் பேசும் நபர்கள் என்று கொள்ளலாம். ஆனால் அன்று திராவிடம் தோல்வி மாடல் அரசு கோவித்துக் கொள்ளும் என்று வாயை திறக்கவில்லை இந்த அறிவாலய அடிமைகள். ஆனால் காசாவில் நடப்பதற்கு கண்டனம் தெரிவிக்கின்றனர். முதலில் தன் வீட்டை சுத்தம் செய்யாதவன் அடுத்த வீட்டில் நடக்கும் தவறுகளை சுட்டி காட்டுவது என்பது முட்டாள்தனமான செயல். அறிவார்ந்து நாம் சிந்தித்தால் காசாவில் நடப்பதை கண்டிக்க வேண்டியது இந்திய அரசு. அந்த கூட்டத்தில் பேசிய திருமாவளவன் பெரியாரிய அரசியலை சிலர் விமர்சிக்கிறார்கள் என்றால் அது மார்க்சிய அரசியலை விமர்சிக்கிறார்கள் என்று பொருள் என்று பேசியுள்ளார்.
இந்தியாவிலே வேறு எந்த மாநிலத்திலும் மாநில உரிமைகள் தொடர்பாக யாரும் போராடவில்லை என்பதற்காக நாம் போராடாமல் இல்லை. இந்தியாவிலே பாலஸ்தீனியர்களுக்காக யாரும் குரல் கொடுக்கவில்லை என்பதற்காக நாம் அமைதி காக்கவில்லை, போராடுகிறோம், குரல் எழுப்புகிறோம். அதுதான் நம்முடைய பண்பு. இதை வளர்த்தெடுத்திருப்பது தமிழ் மண், தமிழ் மண்ணில் நிலை கொண்டிருக்கிற பெரியார், அம்பேத்கர், மார்க்சிய அரசியல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பெரியாரியத்திற்கு எதிராக இங்கே சில நச்சு கும்பல் அவதூறுகளை பரப்புவதை இங்கே தோழர்கள் சுட்டிக்காட்டினார்கள். இந்த இடம் ரொம்ப முக்கியமானது. ஏதோ பெரியாரை விமர்சிக்கிறார்கள், அது திராவிடர் கழகத்தின் வேலை அல்லது திமுகவின் வேலை என்று நாம் கடந்து போய்விட முடியாது.
நம்முடைய சந்தேகம், யார் ராமசாமி நாயக்கர்? தமிழக உரிமைக்காக போராடிய தமிழ் இனத்தின் தலைவர்கள் ஓராயிரம் இருக்க எதற்கு ராமசாமி நாயக்கர் தமிழருக்கு? ராமசாமி நாயக்கரை தூக்கி பிடிக்காமல் தான் கேரளா வளர்ந்து உள்ளது. இந்தியாவில் உள்ள கல்வி அறிவு பெற்ற மாநிலத்தில் மிசோராம் தான் முதலிடத்தில் உள்ளது. அங்கே ராமசாமி நாயக்கர் போனாரா? பின் எப்படி சாத்தியமானது? காரணம், அந்த மண்ணை நேசிக்கும் தலைவர்கள் அந்த மண்ணை ஆள்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் எனவே ராமசாமி நாயக்கர் பிம்பம் உடைக்கப்பட்டே ஆக வேண்டும் தமிழ்நாட்டில். அப்பொழுதுதான் தமிழ்நாடு முன்னேறும். இன்று திராவிட அரசியலை தூக்கி பிடிக்கும் திருமாவளவன் பல ஆண்டுகள் முன்பு திராவிட அரசியலை கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். இப்பொழுது பதவிக்காக எவர் காலையும் பிடிக்க தயங்காதவர் திருமாவளவன் பச்சோந்தி அரசியலின் உச்சம்.
Thirumavalavan. Namakkal மாவட்டத்தில் கிட்னி திருட்டை விசாரிக்க உயர் நீதிமன்றம் AG தலைமையில் அமைத்த குழுவிற்கு எதிராக தமிழக அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளது. இதை வன்மையாக கண்டித்துள்ள திரு அன்புமணி அவர்கள் கிட்னி திருட்டில் ஈடுபட்டு உள்ளது திமுக MLA என்பதால் அவரை காப்பாற்ற முயலுவது என்பது இது மக்களுக்கான அரசா இல்லை கிட்னி திருடர்களுக்கான அரசா என தெரியவில்லை என கூறியுள்ளார். நம்முடைய சந்தேகம் உண்மையில் நடப்பது திரு ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிந்துதான் நடக்கிறதா என்பதே. மக்களின் வறுமையை பயன்படுத்தி கிட்னி திருடி பல கோடிகளை வருமானம் ஈட்டியா நபரை காப்பாற்றும் நோக்கில் ஒரு அரசு செயல்படுகிறது என்றால் அது கண்டிப்பாக மக்களுக்கான அரசு இல்லை, கொடுங்கோல் அரசு தான். கண்டிப்பாக திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும், இல்லை என்றால் மக்களின் நலன் என்பது கேள்விக்குறிதான். தமிழக அரசு சார்பில் 30,000 கோடி ரூபாய் செலவில் தூத்துக்குடியில் கப்பல் கட்டும் தளம் அமைக்கப் போவதாக கூறியுள்ளனர். நம்முடைய சந்தேகம் திமுக ஆட்சி முடிவடைய இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் எப்படி இது சாத்தியம் ஆகும்? இதற்கான டெண்டர் விடவே சில வாரங்கள் ஆகலாம். எப்படியும் மக்களின் வரி பணத்தை ஊழல் செய்வதே குறியாக செயல்படுகிறார்களோ என்ற சந்தேகம் மேலும் அதிகரிக்கிறது நமக்கு. தமிழக கடன் சுமை 10 லட்சம் கோடியே நெருங்கி உள்ள நிலையில் செட்டிங் செய்யப்பட்ட கேள்வி பதில் நிகழ்ச்சியில் பதிலை பார்த்து படிக்கும் திரு ஸ்டாலின் அவர்கள்தான் ஆட்சிக்கு வந்த போது கொரோனா உச்சகட்டத்தில் இருந்தது என்று கூறுகிறார். பொய் சொல்வதையே வழக்கமாக கொண்டு உள்ள திரு ஸ்டாலின் அவர்களுக்கு நமது கேள்வி, கரோனோ உச்சகட்டத்தில் இருந்தது அதிமுக ஆட்சியில், திமுக ஆட்சிக்கு வரும் இரண்டாவது அலை அப்பொழுது அதற்கான தடுப்பூசி கண்டுபிடிக்கப்பட்டுவிட்டது என்றே நினைக்கிறோம்.
டபுள் டிஜிட் வளர்ச்சி பெற்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடுன்னு சொல்றீங்களே, ஏன் அதுக்கு அவ்ளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறீங்க?
பலத்துறை வளர்ச்சி, வேலைவாய்ப்பு, தனிநபர் வருமானம், மக்களோட வாழ்க்கைத்தரம், வாங்கும் திறன், கல்வி, மருத்துவத்தரம், உட்கட்டமைப்பு, சட்டம் ஒழுங்குன்னு எல்லாத்தையும் எடுத்துக்காட்டுற இண்டிகேட்டர் தான் GSDP. அதனால தான் இது முக்கியத்துவம் பெறுது. நாம் ஆட்சி பொறுப்புக்கு வந்தப்போ கொரோனா பெருந்தொற்று உச்சக்கட்டத்தில் இருந்துச்சு. நிதி நெருக்கடி, ஒன்றிய பாஜக அரசு நமக்கு நியாயமாக தர வேண்டிய பணத்தையும் தராமல் வஞ்சித்ததுன்னு பல பிரச்சனைகள் இருந்து வருது. இது எல்லாத்தையும் கடந்து தான் 11.19% வளர்ச்சியை அடைஞ்சிருக்கிறோம்.
அடுத்து மாநில வளர்ச்சியை குறிக்கும் GSDP வளர்ச்சியில் முன்னேற்றம் அடைந்து உள்ளதாகவும் கூறுகிறார். சட்டம் ஒழுங்கு, மருத்துவ வசதி, உள்கட்டமைப்பு என்று அனைத்திலும் நம்முடைய சந்தேகம் திரு ஸ்டாலின் அவர்கள் செய்தித்தாள்களை படிக்கிறாரா?
என்பதே காரணம். மருத்துவத்துறை என்பது சீரழிந்து விட்டது. சட்டம் ஒழுங்கு என்பது சந்தி சிரிக்கிறது. தினம் தினம் கொலை, பாலியல் வழக்கு என்று. ஆனால் மக்கள் கேள்வி கேட்பார்கள் என்ற எண்ணம் சிறிதும் இல்லாமல் எழுதி கொடுத்ததை பேசுகிறார் திரு ஸ்டாலின் அவர்கள். மாநில வளர்ச்சி இரட்டை இலக்கத்தில் உள்ளது, அதாவது 11.19% வளர்ச்சி என்று பேசுகிறார். எந்த துறையில் வளர்ச்சி அடைந்து உள்ளது? வளர்ச்சி அடைந்து உள்ளது என்றால் மாநிலத்தின் வருமானம் பெருகி இருக்க வேண்டும். தனி நபர் வருமானம் பெருகி நாட்டின் கடன் சுமை குறைந்து இருக்க வேண்டும். ஆனால் எப்படி 10 லட்சம் கோடி கடன் வந்தது என்று வெள்ளை அறிக்கை கொடுப்பாரா திரு ஸ்டாலின் அவர்கள்? கருணாநிதி குடும்பம் மட்டும் வளர்ந்து உள்ளது தமிழ்நாட்டில், ஆனால் மக்களின் நிலை அதேதான். திமுக ஆட்சி மீண்டும் வருமேயானால் அது தமிழ்நாட்டின் பேரழிவு காலம் என்றே நாம் நினைத்துக் கொள்ளலாம். நேற்று நாகப்பட்டினம் சுற்றுப்பயணத்தில் பேசிய நடிகர் விஜய் திமுக அரசை நோக்கி கேள்வி எழுப்பியுள்ளார். அதில் திரு ஸ்டாலின் அவர்கள் வெளிநாட்டு முதலீடு பெற என்று சுற்றுலா சென்றார். அது வெளிநாட்டு முதலீடு பெறவா இல்லை வெளிநாட்டில் முதலீடு செய்யவா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இது சரியான கேள்வி என்றே நாம் புரிந்து கொள்ளலாம். காரணம் வேறு எந்த மாநில முதல்வர்கள் இப்படி வெளிநாடு செல்கிறார்கள் என்று தெரியவில்லை.
அட்லீஸ்ட் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி தொழில் வளர்த்தியாவது பெருக்கலாம், அதையாவது செஞ்சாங்களா? ஆனா ஒவ்வொரு டைமும் வெளிநாட்டுக்கு டூர் போயிட்டு வர்றப்பெல்லாம் அத்தனை கோடி முதலீடு, இத்தனை கோடி முதலீடுன்னு சிஎம் அவர்கள் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாரு. சிஎம் சார், மனசை தொட்டு சொல்லுங்க, வெளிநாட்டு முதலீடா இல்ல வெளிநாட்டுல முதலீடா? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் முதலீடா இல்ல உங்க குடும்பத்தோட முதலீடு வெளிநாட்டுக்கு போகுதா?
மேலும் நடிகர் விஜய் அவர்கள் காண வரும் ரசிகர் ஒழுக்க கேடான விடயங்களிலும் ஈடுபடுகின்றனர். மரத்தில் ஏறுவது என்று விஜய் அவர்களின் பேச்சை அவரது ரசிகர்கள் கேட்பது இல்லை. உர தட்டுப்பாடு இருப்பதாக கூறும் திமுக தலைவர், ஆனால் மத்திய அரசு அனுப்பிய உரத்தை திமுக வட்டச் செயலாளராக உள்ள செந்தில் என்பவர் லோடுமேன்களை தனது கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொண்டு யூரியா மூட்டைகளை லாரிகளில் ஏற்றவிடாமல் தடுத்து வைத்திருக்கிறார் என்று திரு அண்ணாமலை அவர்கள் கூறியுள்ளார். திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு நிர்வாகம்தான் செய்ய தெரியவில்லை என்றால் தனது கட்சிக்காரர்களை கூட கண்ட்ரோலில் வைக்க முடியாமல் உள்ளார் என்றே நமக்கு நினைக்க தோன்றுகிறது. நன்றி உறவுகளை, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.